ஒட்டுமொத்த விவசாயிகள் வெளிநடப்பு செய்கிறோம். நம்ம எல்லாமே சேர்ந்து பேசுவோம்.
இன்று இன்று சார் ஆட்சியர் அலுவலகத்தில் நடந்த விவசாயிகள் குறைதீர் கூட்டம் தகுந்த அதிகாரிகள் வராததால் அனைத்து விவசாயிகளும் ஒருமனதாக வெளிநடப்பு செய்கிறோம்.
ஜோரா பேசு.
இதை மாநில முதல்வர் கருத்தில் கொண்டு அனைத்து அதிகாரிகளுக்கும் தகுந்த உத்தரவை வழங்க வேண்டும். மேலும் விவசாயிகளின் வாழ்வாதாரமாகவும் அவர்களின் குறைகளை தகுந்த நேரத்தில் கேட்டறிந்து அதை தீர்த்து வைக்க வேண்டும் என்பதற்காக மாவட்டத்தில் இரண்டு பிரிவுகளாக பிரித்து கோட்ட அளவிலான விவசாயிகள் குறை தீர்த்தம் நடக்கிறது. ஆனால் எந்த அதிகாரிகளும் வருவதில்லை. 29 துறைகளில் ஐந்து அதிகாரிகள் மட்டுமே வருகின்றனர் என்பதே பெரிய விஷயமாக உள்ளது என அனைத்து விவசாயிகளும் தங்களுடைய கூக்குரல்களை தெரிவிக்கின்றனர். இந்த நிலை மாற வேண்டும். மாவட்ட ஆட்சியரை இதை கருத்தில் கொண்டு அதிகாரிகளுக்கு தகுந்த உத்தரவை வழங்க வேண்டும். மேலும் வரும் காலங்களில் அனைத்து அதிகாரிகளும் கலந்து கொண்டு விவசாயியின் குறைகளை உடனடியாக தீர்க்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு சிவா கிருஷ்ணன், தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம். நன்றி.